கவின் செல்வ கணேஷ்க்கு கிடைக்க வேண்டிய நீதி என்ன? கவினோட அப்பா என்ன சொல்லியிருக்காரு? நான் கவினை காதலிக்கல அப்படின்னு சொல்லி சம்பந்தப்பட்ட பெண் சொன்னதா, கவின் பேசி பழகின பெண் சொன்னதா ஒரு செய்தி வெளியா இருக்கு. அந்த செய்தி உண்மையா? அந்த செய்தியோட பேப்பர் கட்டை வச்சு அந்த பொண்ணும் கவினும் இருக்கக்கூடிய போட்டோவை ஷேர் பண்றது சரியா? இயக்குனர் மாரி செல்வராஜ் இந்த சம்பவம் தொடர்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத டீட்டெயிலா பார்ப்போம். கவின் செல்வ கணேஷ்க்கு என்ன நடந்துச்சு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். கவர் ஸ்டோரியில தெரியாதவங்க கவர் ஸ்டோரியில ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், கண்டிப்பா அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதை தொடர்ச்சியா இன்னைக்கு கவின் கேஸ்ல என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்ப்போம். இன்னைக்கு கவினோட அப்பாட்ட பேசுறதுக்காகவும் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காகவும் தமிழக அரசு ஒதுக்கி இருக்கக்கூடிய இழப்பீட்டு தொகை கிட்டத்தட்ட 6 லட்சம் இழப்பீட்டு தொகை ஒதுக்கியிருக்காங்க. அந்த தொகை தொடர்பாகவும் கவினோட அப்பாட்டையும் அம்மாட்டையும் பேசுறதுக்காக அதிகாரிகள் வந்தாங்க. அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னா நீங்களே பாருங்களேன் என்ன நடந்துச்சுன்றத.
சட்டப்பூர்வமாகவே வந்துட்டு
பண்ணினாலுமே அதை நான் வாங்க மாட்டோம். நாங்கள் எத்தனை கோடி வந்தாலும் வாங்க மாட்டோம்.
ஒரு ஏசி வந்துட்டு இருக்காரு, நேற்று பேசினார் இல்லையா, நம்ம சுரேஷ் ஏசி சார் வந்துருக்காங்க. அவங்க ப்ளஸ் அங்கே வந்துட்டு கலெக்டர் வந்துட்டு இந்த கேஸ் சம்மந்தமாக இந்த கேஸ் இப்போ நம்ம இந்த மாதிரி சம்பவம் ஆயிடுச்சு இல்லையா, இந்த இதுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து எப்போவுமே வந்துட்டு ஒரு ஃபஸ்ட் இனிஷியல் அமௌண்ட் வந்து நமக்கு தருவாங்க. ஸோ அந்த அமௌண்ட் வந்து நமக்கு கலெக்டர் சார்பாக சேங்ஷன் ஆயிருக்கு. ஸோ அதை எடுத்துகிட்டு தாசில்தாரும் ஏசி வந்துட்டு இருக்காங்க, அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்துட்டு இருக்காங்க.
இல்லை, எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதி வேணும்.
இல்லை, அது வந்துட்டு நம்ம பண்ணிவிடுவோம். இது வந்து கவர்மெண்ட் அது பண்ணிடுவாங்க.
அவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணணும். நீதி எங்களுக்கு தேவையான நீதி இருக்கு.
இல்லை, அதை பண்ணிடுவாங்களா?
எனக்கு நீதி வேணும், நீதி வேணும், அவங்கள கைதும் பண்ணணும்.
இது வந்துட்டு நம்ம எப்போவுமே பண்ணுறது.
உங்க நீதி எனக்கு வேண்டாம் சார், நல்லா இருக்கு.
இது வந்துட்டு யாரும்
கொடுக்கலாம்.
நீதியான வாழல.
இருங்க
இல்ல, இது வந்து
அவங்க குடும்பத்தோட மேலான குடும்பம் எங்க குடும்பம்.
அவங்களோட இதை அவங்க பண்ணுவாங்க.
நான் உறுதியா அது சட்டப்படி வரணுமா?
ஆமா,
ஏன் இது நீதியும்
இல்ல, இது சட்டப்படி வந்துட்டு
அரசு வந்து அதுக்கு மத்ததை நான் வாங்கிருந்தேன்.
வயசா சொல்ல வரல அவங்க
இல்லை, உறுதியா வாங்க முடியாது.
ஐயா, இது வந்து கவர்மெண்ட் வந்து
அவங்க அதை சொல்ல வரல.
இந்த
கொடுக்கறது.
அவங்க அரெஸ்ட் பண்ணணும்னு கொடுக்குறது.
கவர்மெண்ட் பணம் எங்களுக்கு வேண்டாமா?
இதை ஒரு வழக்கு பதிவு செஞ்சாலே
அவங்க பண்ணுனாதான் அவங்க பாடி வாங்க போறோம், பிரச்சனை
வேண்டாம், வேண்டாம்.
கொடுக்க முடியும். இல்ல, அது மறுக்க வேண்டாம்,
பண்ணாதான் நம்ம பாடி வாங்க போறது.
இல்ல மறுப்பேன், இல்ல வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
அதை மறுக்க வேண்டாம்.
அது ஆக்சுவலாக
எனக்கு நீதி வேணும், கைது வேணும் அவங்களுக்கு.
இல்ல ஐயா, அது முறைப்படி செய்வாங்க, அது மாற்றம் இல்லை.
அது எல்லாமே போட்டாங்க.
ஆனா இது வந்து கவர்மெண்ட் வந்து வேண்டாம்னு சொல்லி சொல்ல வேண்டாம்.
இதை நான் வாங்க மாட்டேமா, வாங்கவே மாட்டேமா.
இல்ல, அது உங்களுடைய நான் கோரிக்கை வந்து செய்வாங்க, அது மாற்றம் இல்லை.
என் கோரிக்கை நிறைவேற்றினே ஆகுவேன்.
அது பண்ணி அது
ஆ
இருங்க.
மாற்றம் இல்லை. அது வேண்டாம்னு மறுக்க வேண்டாம்.
இல்ல வேண்டாம், எனக்கு வேண்டாம், நான் வாங்கல.
சரி, பேசி
தலைவர் மாட்ட பேசிட்டு நான் எல்லாம் முடிவு நான் எடுத்திருக்கோம்.
என்னன்னா, இது வந்து கவர்மெண்ட் சார்பா எப்பவுமே ஏதாவது இந்த சம்பவம் இல்லை, எந்த சம்பவம்
இல்ல சார், அவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க
வேண்டாம் சார்,
தாக்கப்பட இருக்கனால எந்த ஒரு தாக்குதல் நடந்தாலுமே
அரெஸ்ட் பண்ணிட்டு நீங்க தந்தா கூட உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
வேண்டாம் வேண்டாம்.
இல்ல, அது செய்வாங்க.
அதை வந்து இனிஷியல் காம்பன்சேஷன் வந்துட்டு இது கொடுக்குறது.
அது நீங்க ஒரு டைமிங் கொடுக்குறீங்களா, அதுல பண்ணுவாங்க.
24 மணி நேரத்துக்கு எங்களுக்கு பண்ண சொல்லியிருக்காங்க.
அது பண்ணுவாங்க.
4 மணிக்கு உங்களுக்கு பண்ணிடுவாங்க.
இல்லை, அது அவர் பண்ணுவாங்க.
பண்ணுங்க, வாங்கிக்கிறேன்.
இது வந்து இது
மெயினாக வந்துட்டு இது வந்து
பண்ணாம நான் வாங்க மாட்டேன்.
அது வேண்டாம், அப்படி சொல்லாது வேண்டாம்.
14. ஆ ஓகே, சரிம்மா, இன்ஸ்பெக்டர் வாங்க.
அரசு கொடுக்கக்கூடியது வேண்டாம்.
ஆ.
சரி.
இது இல்லாம கவினோட அப்பா எமோஷ்னலாகவும் கோபத்திலையும் பேசின ஒரு வீடியோ அதிகமா பகிரப்படுது. அதை நம்ம ஷேர் பண்ண வேண்டான்னு தான் இதில் நான் வைக்கல. ஏன்னா அதுல சொல்லக்கூடிய சில விஷயங்கள் அவரோட கோபம் நியாயமானது, அதுல மாற்று கருத்தே இல்லை. பட் அதுல அவர் எமோஷ்னலா சொன்ன சில விஷயங்கள் வந்து பொதுவெளியில சரியா இருக்குமா அப்படின்னு தெரியல. ஸோ அதனால அதை பகிரல. பட் அந்த வீடியோல அவர் சொன்ன விஷயங்கள், 24 மணி நேரத்துல சுர்ஜித் அப்பாவையும் அம்மாவையும் கைது பண்ணுவோம்னு காவல்துறை சொன்னாங்க. இப்ப வரைக்கும் அது நடக்கல. கைது செய்யற வரைக்கும் கவின் உடலை நாங்க வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதுல சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வீடியோலாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நேத்துலேருந்து சரி சாலை மறியல்ல ஈடுபட்டு இருந்தாங்க. அன்னைக்கு காலையிலையும் சாலை மறியலில் ஈடுபட்டாங்க. அப்பதான் 24 மணி நேரத்துல கைது செய்வோம், நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி காவல்துறை சொன்னதுனாலதான் அந்த சாலை மறியலை கைவிட்டாங்க. அதாவது நேத்து. இப்போ சுர்ஜித் அப்பா அம்மா ரெண்டு பேரும், அதாவது எஸ்ஐயா இருக்கக்கூடிய சுர்ஜித்தோட அப்பாவையும் அம்மாவையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கடையில இந்த சம்பவம் தொடர்பா நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இயக்குனர் mari selvaraj ஆகட்டும், நடிகரும் இசையமைப்பாளருமான ஜி.வி. பிரகாஷ் ஆகட்டும், மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவர் கமல்ஹாசன் ஆகட்டும், நிறைய பேர் இது ரிலேட்டடா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஜஸ்டின் ஃபார் கவின் அப்படின்ற ஹேஷ்டாகையும் சேர்த்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல குறிப்பா நீளும் சாதிய அருவருப்பின் அட்டூழியம், சாதிய பெருமைவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை அரசு இன்னும் துரிதமானதாகவும் கடுமையானதாகவும் நிச்சயம் செயல்படுத்தியே ஆகணும்னு இயக்குனர் மாரி செல்வராஜ் சொல்லியிருக்காரு. கூடவே சிஎம்ஐயும் டாக் பண்ணியிருக்காரு, டெபுட்டி சிஎம்ஐயும் டாக் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தீண்டாமை ஒரு பாவச்செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனித தன்மையற்ற செயல்னு இசையமைப்பாளர் ஜி பிரகாஷ் பதிவு செஞ்சிருக்காரு. ஸோ இது இல்லாம மக்கள் நீதி மைய கட்சி தலைவர் கமல் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. கூடுதலா
பா ரஞ்சித்தோட
அறிக்கை இருக்கு இல்லையா, நீலம் பண்பாட்டு மையம் மூலமா தன்னோட அறிக்கையை பதிவு பண்ணியிருக்காரு. அதுல pa ranjith சொன்ன முக்கியமான பாயிண்ட் ஒன்று என்ன அப்படின்னா, திருநெல்வேலி, சிவகங்கை, புதுக்கோட்டை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் விதிகளின்படி, அதாவது அட்ராசிட்டி ப்ரான் ஏரியாஸ், அதாவது வன்கொடுமை அதிகம் நடக்கும் பகுதிகளாக அறிவித்து அங்கு சிறப்பு காவல் நிலையங்கள் அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறம் வன்கொடுமை சம்பவங்கள் நிகழ்ந்த கணமே, அதாவது அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுமே முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு அந்த அறிக்கை துணை காவல் கண்காணிப்பாளர் விசாரணைக்கு அனுப்பப்பட வேண்டும். இந்த அடிப்படை சட்ட விதிகளை கூட காவல்துறை வந்து பின்பற்ற மாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதைத்தான் அண்மையில் சமீபத்தில் சென்னை உயர்நீதிமன்றமும் சுட்டி காட்டியிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்டாவும் பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து தங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கிடையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கவினோட அப்பாட்ட போன்ல பேசியிருக்காரு. அந்த வீடியோவும் ஷேர் செய்யப்பட்டிருக்கு.
ஐயா
நிதானமாக இருங்க.
ஐயா
ஐயா தைரியமா இருங்க, மனசு விட்றாதீங்க.
சரி சரியா
நாங்கெல்லாம் கூட இருக்கிறோம், தைரியமா இருங்க.
சரியா சரியா
நான் முடிஞ்சா அடக்கத்துக்கே வந்துடுறேன். அப்படி இல்லைன்னா பார்லிமெண்ட் முடிச்சுட்டு வந்து பார்க்குறேன்.
சரியா சரியா.
ரைட்டுங்க ரைட்டுங்க ரைட்டுங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க.
இந்த பணம்லாம் நான் ஒன்றும் வாங்க மாட்டேன் ஐயா.
அதான் வாங்காம எடுத்த முடிவு நல்ல முடிவு. அப்புறம் பார்த்துக்கலாம். பணம் இப்போ என்ன, நம்ம பிள்ளைக்கு நீதி வேணும், நீதி தான் முக்கியம்.
இல்லையா, அதில் ஒரு கோடி வந்தாலும் வாங்க மாட்டேன் ஐயா. சரி சரியா சரியா சரி.
சரிங்க சரிங்க சரி.
கவினோட உறவினர்கள் வந்து திருநெல்வேலி ரேஞ்சு டிஐஜியை மீட் பண்ணி கவினோட ஃபோனை கொடுத்து அதை ஆய்வு பண்ண சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமாக பேச வேண்டியது என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்த பத்திரிகை செய்திகள்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்க, இந்த செய்தி கவின் ரிலேட்டடாக வந்த செய்தியில என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, சம்பந்தப்பட்ட பெண்ணிடம் வந்து ரகசிய இடத்துல வச்சு விசாரணை நடத்தப்பட்டதாகவும், அதுல தான் வந்து கவினை காதலிக்கல அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதாகவும் அந்த செய்தி குறிப்பு வெளியாயிருக்கு. ஸோ அந்த பேப்பர் கட்டை வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, அந்த சம்மந்தப்பட்ட பெண்ணோட பேரை யூஸ் பண்ணி, தரக்குறைவான வார்த்தைகளை யூஸ் பண்ணி, அந்த பொண்ணோட போட்டோவை ஷேர் பண்ணி, அந்த பொண்ணும் கவினும் சேர்ந்து இருக்கிற புகைப்படங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒன்னு இல்லை ரெண்டு இல்லை பல போட்டோ ஷேர் ஆகுது. கவினோட பர்த்டேக்கு கேக் வெட்டுற மாதிரியும், அப்போ வந்து கவினுக்கு வந்து அந்த பொண்ணு ரிங்கு போடுற மாதிரியான போட்டோஸ்லாம் ஷேர் ஆகுது. பட் இதெல்லாம் சரியா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. பட் இதுல ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு உண்மை கண்டறியும் குழு இருக்கு இல்லையா, அதோட திட்டக்குழு தலைவராக இருக்கக்கூடிய அயன் கார்த்திகேயன் தன்னோட ஃபேஸ்புக் பேஜ்ல ஒரு கருத்து பதிவு பண்ணியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, கவினை காதலிக்கவில்லை என்று அந்த பெண் சொன்னதாக செய்தி ஒன்று வெளியாகி அதுக்கப்புறம் அப்பெண்ணின் புகைப்படம் வெளியிடப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பாயிண்ட் குறிப்பிடுறார். அதாவது அது வந்து முற்றிலும் தவறான செய்தி அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறார். என்ன அப்படின்னா, அதுல முதல் பாயிண்ட், அந்த பெண் சொன்ன மாதிரி காவல்துறையினரிடம் தெரிவித்தார் என உறுதிப்படுத்தி அதிகாரப்பூர்வமாக எந்த செய்தியும் வரவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். ரெண்டாவது, பெண் அவ்வாறு எங்கேயும் பதிவு செய்யவில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். மூணாவது, அப்படி அந்த பெண் தெரிவிக்கவில்லை என்று காவல்துறை உயரதிகாரி மூலம் என்னால் தெரிந்து கொள்ள முடிந்தது. ஸோ இப்படி வந்து அந்த பொண்ணு காதலிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி பரவுறது வந்து முற்றிலும் தவறான செய்தி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். ஸோ அவசரப்படுறீங்க, தப்பு தப்பாக போகுது, ஸோ தயவு செஞ்சு நிதானமாக எதையுமே வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. நம்மளோட கண்டனம் வந்து இந்த மாதிரி ஆணவ கொலைக்கு எதிராகவும் இந்த சாதிய ரீதியிலான ஒடுக்குமுறைகளுக்கு எதிராகவும் தான் நம்ம இருக்கணும், நிதானமாக செயல்படுங்க அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கார். அதே சமயம் ஒரு விஷயத்தை பற்றி நம்ம யோசிக்கணும். என்னன்னா, அந்த பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் போலீஸ். கூடுதலாக கவினுக்கு வந்து நல்ல படிப்பு இருக்குது, நல்ல வேலை இருக்குது, நல்ல சம்பளம் இருக்குது, நல்ல வசதியான குடும்பம் தான். எல்லாம் இருந்தும் சாதி பேரை சொல்லி எங்கள் அக்கா கூட பேசாத பழகாத அப்படின்னு சொல்லி சுர்ஜித் சொல்லி இதை பண்ணியிருக்கான் அப்படின்னா எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல அந்த பெண் வளர்ந்துருக்கும், எப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல கவின்ட்டு அந்த பொண்ணு பேசி பழகிருக்கும் அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். இதுக்கு முன்னாடி நடந்த கேஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுல சம்பந்தப்பட்ட பெண்கள் வந்து என்னென்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்றத செக் பண்ணாலுமே இதுல சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ வரைக்கும் இதுதான் நடந்திருக்கு. அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்றத வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அப்டேட் பண்றேன், என்னன்றதை செக் பண்ணிக்கோங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இதுல ஒரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினைச்சா அதை மட்டும் சொல்லிடுறேன். அது என்னோட தனிப்பட்ட கருத்தா கூட இருக்கலாம். அதாவது எதை பத்தி பேசணுமோ அதை பத்தி பேச விடாம அழுத்தம் திருத்தமா இந்த சமூகத்துக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லாம பகிரப்படுற செய்திகள்ல இருந்தும் கருத்துக்கள்ல இருந்தும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் இது. பரியேறும் பெருமாள் படத்தோட கிளைமேக்ஸ்ல நாயகி, அந்த படத்தோட ஹீரோயின் வந்து டீ கிளாஸை தூக்கிட்டு வர்றதோட அதை முடிச்சிருப்பாங்க. அவ்வளோ அடி வாங்கி மிதி வாங்கின நாயகனோட வலிகளும் வேதனையும் அந்த கதை நாயகிக்கு தெரியுமா, புரிஞ்சிருக்குமான்னு கூட அதுல காமிச்சிருக்க மாட்டாங்க. அதை நுணுக்கமா யோசிச்சு பார்த்தா இன்னும் சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புறேன். நன்றி.